உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இனி நம்ம சேனல்ல நெத்திலி மீன் அவியல் தான் பண்ண போறோம். நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா மீன் வந்து குழம்பா தான் வைக்கிறது. மேக்ஸிமம் வீட்டில் அந்த மாதிரி தான் விரும்புவாங்க. நம்ம குழம்பா வைக்கும்போது தனியாக குழம்பு வைக்க கூட தேவை இருக்காது பார்த்தீங்கன்னா. ஆனால் எப்பமாச்சும் ரேராக இந்த மாதிரி நெத்திலி மீன் அவியல் பண்ணுறது, கணவாய் மீன் தோரன் பண்ணுறது, இறால் மீன் எல்லாம் தோரன் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுவேன். இன்னும் வந்து நெத்திலி மீன் அவியல் தான் பண்ண போறேன். வாங்க எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். முதல்ல மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம்.
நெத்திலி மீன் கழுவுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். தலையை பூச்சி எடுத்துட்டு குடலை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வால் பக்கத்தில் லைட்டாக பிடிச்சி வச்சுட்டு வாலை இழுத்து எடுத்தோம்னா முள் தனியாக வந்துடும்.
நெத்திலி மீனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அரை பறைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல அரை கப்பு போல துருவின தேங்காய் சேர்த்திருக்கேன். இது கூட ஆறு ஏழு போல சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் போல கொர கொரப்பா பொடி பண்ண ஜீரகம் சேர்த்திருக்கேன்.
இதுல வந்து ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல உப்பு சேர்த்திருக்கேன். இதை மூடி போட்டு மூடிட்டு லைட்டா பல்ஸ் மோட்ல தட்டி எடுக்கணும். இந்த மாதிரி லைட்டா தட்டி எடுக்கணும், கொர கொரப்பா இருக்கணும், அரைச்சிடக்கூடாது. நல்லா அவியலுக்கெல்லாம் அரைப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நான் வந்து லைட்டா தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவி வச்சிருந்த மீன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பாதி போல மாங்காய் இந்த மாதிரி நீள வாக்கெல்லாம் அரிஞ்சு சேர்த்திருக்கேன். புளி வந்து தண்ணியில போட்டு கரைச்சி சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மீனையும் அரைப்பு இந்த மாங்காய் எல்லாமே நல்லா கலந்து விடணும். இதுல அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. மிக்சி ஜாரை மட்டும் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து தண்ணி அதிகமாக வைக்கும் போது மீன் ரொம்ப நேரம் வெந்தாச்சுன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இந்த அளவு போதும் தண்ணி. இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நாம வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஹை ஃப்ளேமில் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் நல்லா கொதிச்சாச்சு. முக்கியமாக மீன் குழம்பு இந்த மாதிரி அவியல் எல்லாம் பண்ணும்போது நாம வந்து கரண்டி வச்செல்லாம் கிண்டக்கூடாது. அந்த மாதிரி சட்டியை அப்படியே தூக்கி கொஞ்சம் வந்து கலக்கி விட்டுக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு மூடிட்டு இனி இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வைக்கணும். அப்படியே ஒரு அஞ்சுல பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்க்கலாம். தண்ணி எல்லாம் வட்டியாச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். மீன் உடையாம மெல்லமாக கலந்து விடணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடலாம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நாங்கள் தாளிச்சு ஊற்ற மாட்டோம். நிறைய பேர் வந்து வீடியோல எல்லாம் மீன் வந்து தாளிக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். அதுவுமே கம்பல்சரி கிடையாது. சிலவங்க ஊற்றுவாங்க, சிலவங்க ஊற்ற மாட்டாங்க. உங்களுக்கு தாளிச்சு ஊற்றணும்னு கண்டிப்பாக தேவைன்னா தாளி தாராளமாக தாளிச்சு ஊற்றிக்கலாம். இப்போ சூப்பரான மீன் அவியல் ரெடி ஆயாச்சு. இதை வந்து நாம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி மீன் அவியல் ரெடி ஆயாச்சு. இதை சூடாக அப்படியே சோறு கூட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெத்திலி மீன் பிடிக்கும்னா இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி அவியல் பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.